Aadhi Bharathi சீரியலில் அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதியோட வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. வேறு லெவல் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அம்மா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறனால பாரதிக்காக வந்து ஃபோன் பண்ணி ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பா எங்கேப்பா இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கொஞ்சம் நம்ம நினச்சாலே வந்து அம்மா நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க, அதனால் போனால் போகுதுன்னு மன்னிச்சு வந்துருப்பா அப்படின்னோடனே, சரி நான் கண்டிப்பாக உங்களை என் மேலே கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து தமிழ் கேட்டோன்னே, உன் மேலே வந்து எனக்கு என்ன கோவம் இருக்க போகுது என் செல்லத்துக்கிட்ட, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா, நீங்கள் வந்து இப்போயே வந்தாக்கணும் அப்படின்னு வந்து தமிழ் வந்து பேசுகிறாங்க ஆதிக்கிட்ட. இப்போவே வரணுன்னா எப்படிம்மா கிளம்பி, நான் இருக்கிற ஊர்லேருந்து கிளம்பி வர்றதுக்கு எப்படியும் வந்து ஒரு நாளாவது ஆகும்ல அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்க போகிறாங்க. அவ்வளோதானே, அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பி பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ஆதி வந்து ரெண்டு கையை தூக்கிட்டு வந்து வாங்க தமிழ் அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே தமிழ் வேகமாக ஓடி வரதுக்கு முன்னாடியே வந்து பாரதி ஓடி வந்து டக்குன்னு வந்து ஆதியை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க, என்ன ஆச்சு பாரதி, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து எமோஷ்னல் ஆகுறீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை ஆதி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தமிழ் தலையை வந்து தடவி கொடுத்துக்கிட்டே வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. அன்றைக்கே நான் சொன்னேன், நீங்கள் வந்து நம்பவே மாட்டேன்ட்டீங்களே, நான் தான் ஸ்வேதாவை அழைச்சிட்டு வரலன்னு, அது ஏன் உங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது? தப்பு தான் ஆதி, நான் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு தப்பு தப்பாகவே யோசிக்கிறவங்களை நினச்சி அப்படின்னா இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, வேணும்னா என் மேலே கோவம் இருந்தால் ரெண்டு அடி அடிச்சிருங்க அப்படின்னோடனே, இங்கே அதான் கட்டி பிடிச்சிட்ருக்கேன், இல்லை எப்படி அடிக்கிறது, சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் நான் உங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு அப்படின்னோடனே, அதை விடுங்கப்பா அப்படின்னு, இந்த புருஷன் பொண்டாட்டினாலே இப்படி தான் அப்படின்னு வந்து தமிழ் வந்து சேர்றாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறது, அப்புறம் வந்து அழுதுகிட்டே இருக்கிறது, அப்புறம் வந்து மறுபடியும் ஒன்று சேர்றது, இதே வேலையாக போச்சு இல்லை அப்படின்னோடனே, சரி வாங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக வந்து பாரதி கையை பிடிச்சி அப்படியே தமிழையும் அழைச்சிட்டு இப்படியே வெளில வர்றாங்க. அழைச்சிட்டு வெளில வந்தோடனே வந்து அங்கே பாருங்களேன், அங்கே என்ன தெரியுதுன்னு மெயின் டோரை வந்து கை தூக்கி காட்டுறாங்க. காட்டினோன்னே வந்து தமிழ்கிட்ட சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழை அழைச்சிக்கிட்டு ரூம்குள்ளே வந்து போயிடுறாங்க. ஆதி வந்து கதவை தாப்ப போட்டுறாங்க. இந்த பக்கம் பாரதி வந்து ஹாலில் நின்றுக்கிட்டு கதவை திறங்க ஆதி, என்னையே வெளில வந்து வச்சு கதவை சாத்திட்டீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் முடியாது பாரதி, இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து வெளியில தான் நிற்கணும். நான் சொன்னப்போ வந்து என்னை ஸ்வேதாவை நான் அழைச்சிட்டு வரலன்னு சொன்னேன்ல, அது தர்மலிங்கம் அவர் தான் பண்ணியிருக்காருன்னு, அப்போ நம்பலைல்ல, அதுக்கு பதிலடி இதுதான், இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் வெளியில தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. தமிழும் சரி ஆதியும் சரி ரெண்டு பேரும் வந்து கைத்தட்டி சந்தோஷமாக உள்ளே விளாண்டுட்டு இருக்காங்க. என்னை பார்த்த உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கிண்டலாக தெரியுதா, நாளை காலையில் வந்து பாரதி வந்து சிரிச்சுக்கிட்டே நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.